நமக்கு திடீர்னு மரணம் வந்துருச்சுன்னா என்னுடைய நிலை என்னவா இருக்கும்னு நாம யோசிச்சு பார்க்கணும். இதோட முடியலையே, அடுத்து பர்சக்னு ஒரு உலகம், அதுக்கு பிறகு மஹ்ஷர்னு ஒரு உலகம், அதுக்கு பிறகு சிராத்துல் முஸ்தகீம்னு ஒரு உலகம், அதுக்கு பிறகு நரகமோ சொர்க்கமோ. வாழ்க்கை எவ்வளவு பயணம் இருக்குது. இந்த பயணம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் வரைக்கும் போற பயணம் சரி, தோத்து போயிட்டாங்க, இந்த பயணம் நிறைவேறல, இந்த பயண திட்டம் தோல்வியில முடிஞ்சிருச்சு. ஆனா அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருந்தா, மறுமை ஈமான் கொண்டிருந்தா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஈமான் கொண்டிருந்தா, இந்த பயணம் தோல்வியானாலும் அவர்களுடைய அடுத்த பயணமாவது வெற்றி அடைந்திருக்கும். ஆனா அடுத்த பயணம் அப்படி இல்லையே, அடுத்த பயணம் அப்படியா இருந்தது. அப்ப அவங்களுடைய சக்கராத்தும் கடினமான சக்கராத். எல்லாருக்குமே சக்கராத்து கஷ்டம்தான், நல்லவர்களுக்கு கூட. ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயில் இருக்கும் போது ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பக்கத்தில் வந்து ஒரு கவிதை ஒன்றை படிக்கிறாங்க. யாரான ஆயிஷா. அந்த கவிதையும் தப்பான கவிதை அல்ல. அந்த கவிதையில என்ன சொல்லுவாங்க அன்னை ஆயிஷா அவர்கள், எந்த மனிதனையும் அவனுடைய செல்வம் மரணத்திலிருந்து ஒருபோதும் பாதுகாக்காது. செல்வம் இருக்குதுங்க, மரணத்திலிருந்து இந்த செல்வம் பாதுகாக்குமா? இல்லை, மரணத்திலிருந்து ஒருபோதும் பாதுகாக்காது. உயிர் தொண்டை குழியை அடைத்து விட்டால் அப்படின்னு ஒரு கவிதையை படிக்கிறாங்க. இப்போ ஹதரத் அபூபக்கர் சொன்னாங்க, யா புனையா, மகளே, இது இந்த கவிதை படிக்கிற நேரம் அல்ல. கவிதையின் கருத்தென்னவோ சரிதான், ஆனா இது இந்த கவிதை படிக்கிற நேரம் அல்ல. ஒகூலி, இந்த நேரத்தில் இந்த வசனத்தை சொல். வஜாஅத் சக்ரத்துல் மௌதி பில் ஹக், வஜாஅத் சக்ரத்துல் மௌதி பில் ஹக்கி, நிச்சயமாக மரண கஷ்டம் உண்மையை கொண்டு வந்து நிறுத்திவிட்டது. மரண நேரத்தில் எல்லாம் கண்முன்னால தெரிஞ்சிடும், உண்மை எது அசத்தியம் எது தெரிந்துவிடும். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌத்தாகிற நேரத்தில் மகனிடம் சொன்னாங்க, மகனே, என்னை இறக்கி, என் கட்டிலை விட்டு இறக்கி என்னை தரையில போடுன்னு சொன்னாங்க. என்னுடைய கன்னங்கள் இந்த மண்ணில் படட்டும்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த நேரத்திலேயாவது அல்லாஹ் என் மீது கருணை காட்டட்டும் என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க, யா வைல உமர் இல்லம் யர்ஹமுஹுல்லாஹ், இந்த உமருக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கல, உமரும் நஷ்டவாளின்னு சொன்னாங்க. எப்பேற்பட்ட மகான், எவ்வளவு பெரிய நீதிமான் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண நேரத்தில் சொல்றாங்க, உமருக்கு அல்லாஹ் கருணை காட்டல, உமருக்கும் நாசம்தான். நாம எவ்வளவு தைரியமா இருக்கிறோம், எவ்வளவு அநியாயங்கள், எவ்வளவு அட்டூழியங்கள் எல்லாம் செய்யறோம். ஆனா நாம பயம் இல்லாம தானே இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ஒரு நீதிமன்றம் இருக்கிறது, அதுதான் கடைசி நீதிமன்றம். உலகத்துல ஒரு நீதிமன்றத்தில் வாங்கின தீர்ப்பை இன்னொரு நீதிமன்றம் மாத்திரலாம் இல்லையா? அப்படிதான் நடக்கு. சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு, மேல்முறையீட்டுக்கு போறான், அங்க போய் இன்னொரு தீர்ப்பு. இதெல்லாம் உலகத்துல. மறுமையில ஒரு நீதிமன்றம், அதுதான் பயங்கரமான நீதிமன்றம்.
அங்கு நீதி வழங்க போகிறவன் யார்? அஹ்கமுல் ஹாக்கிமீன், எல்லா நீதியாளர்களுக்கும் நீதிமானாகிய அல்லாஹ் தான் அங்க நீதிபதியா இருப்பான். அங்க தீர்ப்பு எந்த மாற்றத்திற்கும் உள்ளாகாது. அங்க தீர்ப்பு லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் அதான் முடிஞ்சு. அங்க எல்லா படைப்புகளுக்கும் தீர்ப்பு இருக்குதுங்க. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னல்லாஹ லயக்தி பைன ஹல்கிஹி குல்லி. எல்லா படைப்புகள்னா என்ன? ஜின்னுகள், மனிதர்கள், விலங்குகள், கொம்புள்ள ஆடு, கொம்பில்லாத ஆட்டை முட்டிச்சா அங்க அல்லாஹ் கொண்டு வரும். கொம்பில்லாத ஆட்டுக்கு கொம்பை கொடுத்து நீ அதை முட்டுன்னு சொல்லுவான். அடுத்து சொன்னான், ஒரு எறும்பு இன்னொரு எறும்புக்கு அநீதி இழைத்திருந்தார். பாருங்க, நம்ம பார்க்கிற படைப்புல இந்த சின்ன எறும்பு தானே, எவ்வளவு சின்னது. சொன்னாங்க, 100 எறும்பை சேர்த்தா ஒரே ஒரு கோதுமையினுடைய எடைக்கு நெருங்கி வரலாமா. 100 எறும்பை சேர்த்தா ஒரு கோதுமை இருக்கு இல்லையா, அந்த கோதுமையினுடைய எடைக்கு நெருங்கி வரலாம். அந்த அளவுக்கு அற்பமான படைப்பு எதுங்க? எறும்பு. அதுல ஒரு எறும்பு இன்னொரு எறும்புக்கு என்ன அநியாயம் செஞ்சிருக்க முடியும்? அப்படி ஒரு வேளை ஒரு எறும்பு இன்னுடைய எறும்பை துன்புறுத்தி இருந்தால் லயக்தஸ்ஸு மின்ஹு, அல்லாஹ் பழி வாங்குவானா. சரி, நீ அதுக்கு என்ன செஞ்சாயோ பதிலுக்கு செஞ்சிரு. இதெல்லாம் விலங்குகளுக்கும் நடக்கும். எல்லா விலங்குகளுக்கும் இந்த பலிக்கு பலியை முடிச்சிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, கூனு துராபா, இப்போ உங்களுக்கு சொர்க்க நரகம்லாம் இல்லை, நீங்கெல்லாம் மண்ணா போயிடுவங்கன்னு சொல்லிடும், மண்ணா போயிடுங்கன்ட்டு. அப்போதான் காஃபிர்லாம் சொல்லுவானா, ஆஹா இந்த மாதிரி நமக்கும் நடந்துட்டா பரவாயில்லை, நாம யாருக்கெல்லாம் அநியாயம் செஞ்சோமோ அவர்களையெல்லாம் கூப்பிட்டு வந்து நம்ம முன்னால எப்பா உலகத்தில் வெண்ண வெட்டினேன், இங்கே என்ன வெட்டுன்னு சொல்லிட்டு மண்ணா போயிட்டா பரவாயில்லையே. அப்பதான் காஃபிர்கள் சொல்லுவாங்க, குர்ஆன் சொல்லுது, யகூலுல் காஃபிரு யா லைத்தனி குந்து துராபா. காஃபிர் சொல்லுவான், ஐயோ நானும் இப்படி மண்ணா இருக்கலாமேன்னு சொல்லி. காட்சி குர்ஆன் என்னங்க சொல்லு, நானும் மண்ணா. ஆனா காஃபிருக்கு அது நடக்காது. அதுக்கப்புறம் இருக்குது நிரந்தர நரகம் இருக்குது, உலகத்தில் அநியாயம் செஞ்சவனுக்கெல்லாம் நடக்கும். அப்ப எறும்பு எறும்புக்கு செஞ்சதுக்கும் பிரச்சனைன்னா மனிதர்களுடைய ஹக்குகளை யோசிச்சு பாருங்க.